மூஷிக வாகன மோதகஸ்த சாமரகர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. நற்றுணையாவது நமசிவாயமே. ஓம் நமசிவாய. திருச்சிற்றம்பலம். இந்த காணொலியில் நம்ம குரு பயிற்சி பலனை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் குரு பகவான் யார் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கலாம். ஒன்பது நவகிரகங்களில் குரு பகவான் முதன்மையான சுபகிரகம். செல்வம், செல்வாக்கு, புகழ், கீர்த்தி, புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம், பதவி, உயர் பதவி, பல சமுதாயத்தில் பெரிய அந்தஸ்து, இதெல்லாம் கொடுக்கக்கூடிய கிரகங்களில் குரு பகவான் முதன்மையானவர். அத்தகைய குரு பகவான் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது தமிழ் தேதி சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை மேச ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கு வர இருக்கிறார். குரு பெயர்ச்சிக்கு உண்டான பொது பலன்களை நம்ம பார்க்கலாம். காலபுருஷ தத்துவத்தின்படி குரு பகவான் ரிஷப ராசி ரெண்டாம் இடம், அதாவது தனஸ்தானம்னு சொல்லுவோம், அந்த இடத்துல இருக்கார். அந்த இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மக்களுடைய வாழ்வாதாரத்தை பெருமளவு சிறப்பாக கொண்டு செல்வார். பொருளாதாரம் நல்ல முன்னேற்றம் அடையும். மக்கள் ஆடை ஆபரண அணிகல சேர்க்கை, பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வு, நல்ல பல முன்னேற்றங்களை காண்பாங்க. நல்லாவே இருக்குது, சிறப்பாகவே இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வை காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடத்துக்கு இருக்குது. அப்படின்னு பார்க்கும்போது மருத்துவத்துறையில் நோய்களுக்கு புது புது மருந்துகள் கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி புது மருத்துவ உபகரணங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நீதித்துறை சில நிர்பந்தத்துக்கு உள்ளாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடினமான சூழ்நிலையை சந்திப்பாங்க. அதே மாதிரி குரு பகவான் காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அவ்வாறு பார்க்கக்கூடிய குரு பகவானால் நோய் நொடிகள் குறைந்து மக்கள் சுபிஷமான வாழக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பெருமளவு நன்மை தான் சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுறார். அப்படி பார்க்கும்போது தொழில் துறையில் புரட்சியும் நல்ல முன்னேற்றங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இயந்திர சம்பந்தமான, கச்சா எண்ணெய் சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் நல்ல முன்னேற்றங்களும் லாபங்களையும் பெறுவாங்க. அதோட பார்த்தீங்கன்னா தங்கம், வைர நகைகளுடைய விலை உயர்வு அதிகமாகவே இருக்கும். சாமானியர்கள் வாங்க முடியாத அளவுக்கு உயரப்போகுது. இதுதான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கு ஆன குரு பெயர்ச்சியின் பொது பலன்கள். இதற்கு அடுத்தது அப்படியே வந்து பார்க்கும்போது மேசம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான குரு பயிற்சி பலன்களை தொடர்ந்து பார்க்கலாம்.
மிதுன ராசிக்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்கலாம். இதனால் வர உங்களுக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு நல்ல பல லாபங்களை ஏற்படுத்தி கொடுத்துருப்பாரு. இப்போ அந்த குரு பகவான் வந்து பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான ரிஷப ராசிக்கு வர இருக்கிறாரு. ஸோ அந்த இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு, அதனால் நம்மளுக்கு வீணான பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுமா, விரயங்கள் ஏதாவது ஏற்படுமா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். அந்த வகையில் விரயம் அப்படின்னு சொல்லப்போனால் எல்லாமே வந்து சுப விரயங்களை தான் இருக்குமே தவிர வீணான விரயங்களாக இருக்க வாய்ப்பு இல்லை. அப்படி சுப விரயங்கள் அப்படின்ற பார்க்குற பட்சத்தில் என்னென்ன சுப விரயங்கள் ஏற்படும் அப்படின்றது நம்ம பார்க்கலாம். முதல்ல அப்படி பார்க்கும்போது நீங்கள் மனை வாங்குகிற யோகம் நிறைய பேருக்கு அமையும். பணம் சேர்த்து வச்சுட்டு மனை வாங்கணும்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்திருப்பீங்க. அதுக்கான வாய்ப்புகளை குரு பகவான் இப்போ நூறுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல் ரெடிமேட் ஹவுஸ், கட்டிய வீடு வாங்கிட்டு கிரகப்பிரவேசம் பண்ணி உடனே போயிடலாம் அப்படின்னு ஐடியா நிறைய பேருக்கு இருக்கும். அவங்களுக்கும் அதற்குண்டான வாய்ப்புகளையும் குரு பகவான் இப்போ உங்களுக்கு தரப்போகிறார். ஒரு சில பேர் பழைய வீடை வந்து மராமத்து பணிகள் செய்து ரெனோவேஷன் ஒர்க் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதையும் பண்ணி நீங்கள் சிறப்பாக செய்து முடிச்சிடலாம். அதுக்கடுத்தது பழைய வாகனங்களை மாற்றிட்டு புதுசாக வாகனம் வாங்கணும்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருப்பீங்க. சரி, நீங்கள் வச்சிருக்க பட்ஜெட்டுக்குள்ளே பழசை போட்டுட்டு புதுசாக வாங்கலான்னு அதற்கு உண்டான சாத்தியக்கூறுகளை உங்களுக்கு குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். சில பேர் வந்து புதுசாகவே வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா, அவங்கள உங்களோட எண்ணமும் சிறப்பாக ஈடேறும். அதே போல் வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள், மாணவிகள் இவங்களுக்கெல்லாம் வந்து கல்வி சிறப்பாக இருக்கும். நீங்கள் நல்லா படித்து அதிக மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்புகளை குரு பகவான் பார்வையால் நீங்கள் பெறலாம். படிப்பு நல்லா சிறப்பாக இருக்கிறது, கவலைப்பட தேவையில்லை. நாலாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால இந்த பலன்கள்லாம் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். அதோட உங்களோட ராசிக்கு ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறது உங்களோட நோய் நொடிகளில், நீண்ட கால நோய் நொடியில் படுத்த படுக்கையாக இருப்பாங்க சில பேர். உடம்பு என்ன உபாதை இருக்குன்னு தெரியாது, ஒரு உடம்பு ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் டாக்டர்கிட்ட செக் பண்ணால் நோய் நொடி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நீண்ட காலமாக நோய் நொடியினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும், மருத்துவ செலவுகள் படிப்படியாக குறையும். அதே மாதிரி யாருக்காவது கடன் கொடுத்துட்டு வராமல் இருக்கும் ஒரு நீண்ட நாட்களாக, அந்த கடன்லாம் வசூலாகி உங்களுக்கு ந லாபம் கிடைக்கும். அதுபோல் வழக்குகள் ஏதாவது நிலுவையில் இருந்தால், பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ வேறு விதமான வழக்குகளோ ஏதாவது நிலுவையில் இருந்தால் இழுபறியாக இருந்துச்சுன்னா அந்த வழக்குகள்லாம் வந்து குருவுடைய பார்வை இருக்கிறனால உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் உண்டு. கணவன் மனைவி இருவரும் வந்து வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா ஏழுக்குடைய குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைவு பெறுறார். ஸோ அதனால் வந்து கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதங்கள் ஏற்படும். ஒருவர் ஒருவர் விட்டு கொடுத்து போனீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் இல்லறம் நல்லறமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். எட்டாம் இடத்துக்கு குரு பகவானுடைய பார்வை இருக்கிறது உங்களுக்கு திடீர் தன தன பிராப்திகளை ஏற்படுத்தும். எதிர்பாராத தன வரவுகள், நீண்ட நாட்களாக வராமல் இருந்த தனவரவுகள்லாம் உங்களுக்கு ஏற்படும். அது லாட்ரி மூலமாக இருக்கலாம், பங்கு சந்தையிலேருந்து வரலாம், இல்லைன்னா எதிலாவது முதலீடு பண்ணி வச்சுருப்பீங்க, அதிலேருந்து வரக்கூடிய வட்டி வருமானமாக இருக்கலாம். எதாக இருந்தால் உங்கள் எதிர்பாராத திடீர் தன பிராப்தி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குரு பகவான் உங்களுக்கு அதை கொடு கண்டிப்பாக கொடுப்பார். உத்தியோகஸ்தர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா குரு பகவான் பத்துக்குடைய குரு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். அதனால் மேலே அதிகாரிகளுடைய கடுமையான சொற்களுக்கு ஆளாக நேரிடலாம். ஏன்னா கொஞ்சம் என்ன வேலையை சீக்கிரம் முடிக்கலை, அது மாதிரி சில ப பிரச்சனைகள் உண்டாகும். உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் இருக்கும். ஸோ அதனால் வந்து மேலதிகாரிகிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போனீங்கன்னா தொழில் செய்யக்கூடிய இடமோ உத்தியோகம் செய்யக்கூடிய இடமோ உங்களுக்கு பாதகம் இல்லாமல் இருக்கும். சொந்த தொழில் செய்பவங்களுக்கு கொஞ்சம் லாபம் குறைவாக தான் இருக்கும். ஏன்னா பத்து கூடியவர் வந்து ராசி பன்னெண்டில் மறைகிறாரு. அதனால் கொஞ்சம் லாபம் எதிர்பார்த்த லாபத்தை விட கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். ஆனால் வந்து முதலீடு வந்து அதிகமாக அதில் போட்டுற வேண்டாம். ஏன்னா விரயத்தில் இருக்கும்போது முதலீடு போட்டிங்கன்னா பணம் மொத்தமாக அதில் போய் லாக் ஆகிட்டு உங்களுக்கு தேவையான நேரத்தில் வருமானம் வராமல் போயிடும். அதனால் வந்து கம்மியான முதலீடு போட்டு வரக்கூடிய லாபத்தை வச்சு காலத்தை ஓட்டுறதை பாருங்கள். ஏன்னா விரயத்தில் இருக்க குரு பகவான் பணத்தை வந்து வெளியில் போக வச்சுருவார். ஸோ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துட்டு தொழிலை கவனமாக பார்த்துக்கோங்க. பெண்களுக்கு உண்டான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது பெண்களுக்கு பொதுவாகவே என்ன, தங்க நகை, பட்டுப்புடவை, ஆடை ஆபரணங்கள் இது மேலே அதிகமான ஆசை இருக்கும். குரு பகவான் அதற்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய ஆடம்பரமான பொருள்கள் காரகரான சுக்கிர பகவானுடைய வீட்டில் தான் இருக்கார். அதனால் பெண்களுக்கு வந்து ஆடை ஆபரண சேர்க்கை நூறு சதவீதம் ஏற்படும். நல்ல யோகமான பலன்களை பெறணும்னா நீங்கள் மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவையும் தொடர்ந்து வழிபட்டுட்டே வாங்க. அதோட லக்ஷ்மி நரசிம்மரையும் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் நீங்கி நல்ல சுபமான பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். மேற்கூறிய பலன்கள் அனைத்தும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடைபெறக்கூடிய திசாபுக்தி பலன்களுக்கு ஏற்ற மாதிரி அதிகமாகவோ குறைவாகவோ நடக்கும். அதாவது ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய திசை, பாதகாதிபதி திசை இதெல்லாம் நடந்தால் குறைவான பலன்களும், உங்கள் ஜாதகப்படி யோகமான கிரகத்தினுடைய திசாபுக்திகள் நடந்தால் அதிகமான நற்பலன்களை நீங்கள் அடையலாம். சுபம். நன்றி, வணக்கம்.